சின்ன வெங்காய சாகுபடியில் நீங்கள் என்னெல்லாம் கவனிக்கணும் முப்பது நாளைக்கு முன்னாடி? இந்த முப்பது நாளைக்கு முன்னாடி அந்த இலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்போ அதை புழு பூச்சி கடிக்க வாய்ப்பு இருக்குது ஒன்று. ரெண்டாவது, அந்த உங்களுக்கே தெரியும் வெங்காய இலை வந்து சுருண்டு இருக்கும். அப்போ ஒரு பாதுகாப்பான இடம். அந்த இடத்துல பேன் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இலையை திருப்பி இந்த இப்படி உள்ளங்கையில் தட்டினீங்கன்னா பேன் ஓடுறது தெரியும். பேன் இருக்கான்னு பாருங்கள். ரெண்டாவது. மூணாவது, இலையை பிரித்து பார்த்தீங்கன்னா உள்ள புழு இருக்கா, பச்சை கலர் புழு இருக்கான்னு பாருங்கள். இந்த மூணு இல்லைன்னா கண்டிப்பாக அழுகல் காரணம். இதை மட்டும்தான் நம்ம சரி பண்ணணும். நம்ம நம்ம பொதுவாகவே என்ன சொல்லியிருக்கோம், அடி உரத்தில் அதுக்கு வேணுங்கிற பூஞ்சான தாக்குதலை எதிர்கொள்கிற மாதிரியான திரவங்களை கொடுக்க சொல்லியிருக்கோம். உண் ஒன்று வந்து ட்ரைகோடர்மா விரிடி, இன்னொன்று பேசிலோமைசிஸ், மூணாவது மெட்டாரைசியம். இந்த மூணு நம்ம ஏன் கொடுக்குறோம்? நம்மளுடைய விளையக்கூடிய பொருள் பூமிக்கு அடியில் இருக்குது. அப்போ பூமிக்கு அடியில் எந்த விதமான உயிரினமும் நம்மளோட வேரை கடிக்கக்கூடாது. வேர்லேருந்து வரக்கூடிய பொருள் தான் நம்ம சின்ன வெங்காயம். அப்போ மெட்டாரைசியம் கொடுத்துக்கிறோம், பேசிலோமைசிஸ் கொடுத்துக்கிறோம், ட்ரைகோடர்மா விரிடி கொடுத்துறோம். முதல் மாதத்தில் இதை கொடுத்துறோம். கொடுத்தாலே சரியாயிடும். ஒரு வேளை எனக்கு என்னோடய நிலம் வந்து ரொம்ப போன தடவை போட்ட பயிர்லேருந்து ரொம்ப பாதித்த நிலமாக இருந்தால் பதினைந்தாவது நாள் இன்னும் ஒரு தடவை ட்ரைகோடர்மா விரிடி கொடுத்துக்கலாம். ஆனால் முப்பதாவது நாள் கண்டிப்பாக அந்த மூணும் கொடுக்கணும்.